அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்
சரி, நேத்து ஏன் நியூஸ் போடல அதை சொல்லுங்க.
ஐயா. நேத்து இந்த நியூஸ் போடலன்னா வந்து பேப்பர்லாம் வாங்கிட்டு வந்து நல்ல பெருமையா உட்காந்து படிச்சிட்டோம். படிச்சு முடிச்சுட்டு பார்த்தா மைக்கு ரெண்டு பேரும் தான் ஆஃப் ஆயிருக்கு. கொஞ்ச நேரம் ஓடி இருக்கு, 2-3 நிமிஷம். அப்புறம் மைக் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மைக்கையும் டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி எரியுதா எரிதான்னு பார்த்து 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 ரெண்டாவது வீடியோ எடுத்துட்டோம்.
ரெண்டாவது வீடியோ எடுத்துட்டோம்.
ரெண்டு பேருக்கும் 8 மணிக்கு வேலைக்கு போனோம். 7:30 மணி ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்துட்டோம். எடுத்து முடிச்சது சக்சஸ் அப்படின்னு வணக்கம் எல்லாம் சொல்லிட்டு போய் பார்த்தா நம்ம ஐயா ரெக்கார்ட் போட மறந்துட்டார்.
சரி, செக் பண்ணும்போது அதை மட்டும் வந்தாச்சு.
ஐயோ கடவுளே, எங்க போய் சொல்றதுக்கு? அதுக்கு மேல எங்களால் நிக்கவும் முடியல, ஓடிட்டோம்.
சரி,
வேற வழி இல்ல.
நாடு நாசமா போகுது.
Bad vibration.
கொஞ்சம் வயிற்றுச்சல் இருக்கலாம் செய்யுது. மார்த்தாண்டம் அருகே சிறுவனுடன் மாயமான +2 மாணவி தஞ்சாவூரில் மீட்பு. நகையை அடகு வைத்து ஊரு ஊரா சுற்றி வந்தது அம்பலம். சரி, ரைட். 3 நாள் ஜாலியா இருந்துட்டு வந்திருக்காங்க.
ஊர் சுத்தி பார்த்திருக்காங்க.
ஆமா,
தினமலர் எப்படி போட்டிருக்குன்னா, மாயமான 17 வயது மாணவி 18 வயது சிறுவனுடன் மீட்பு.
என்ன ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னது ஒரு குத்தமா? அரும்பாக்கத்துல
ஏன் என்னாச்சு?
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் எனக்கு அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
யாருக்கு போய் கேட்டா? அந்த பையனே போய் கேட்டானா?
அந்த பையனை போய் கேட்டிருக்கான். இன்னும் அடுத்த மண்டாட்டி அவ்வளவுதான். அடுத்தவரின் மனைவியை திருமணம் செய்து வைக்க கோரி வாலிபர் ரகளை
அடுத்த மனைவியா இருந்தாலும் சட்ட ரீதியா போய் கேட்டிருக்காரு.
கேட்டிருக்கான்.
அதுதான் பாக்கணும்.
சும்மா போட்டுக்கிட்டு
இழுத்துட்டு போகவோ அங்க போய் சண்டை போடவோ இல்லோ.
சென்னை அரும்பாக்கத்துல. நீ பேசாம நியூஸே படிச்சிருக்கலாம்.
எனக்கு ஒரு டவுட்டு, பைசா கொடுத்து வாங்குறோம் பேப்பரு, நியூஸ் படிக்கலாம் பார்த்தா இப்படி ஒரு பெரிய விளம்பரத்தை போட்டு விடுறாங்களே, எதுக்கு?
எங்க போட்டிருக்காங்க?
ஃப்ரண்ட் பக்கத்துல பாரு.
அதாவது நீங்க கொடுக்குற தினமலர் பேப்பர் எவ்வளோ?
இப்போ தந்தியில கூட பரவாயில்ல, தந்தியில அப்படிதான் இருக்கு.
தந்திர அதே நியூஸ் தான் இருக்கு. இல்ல
ஐயா நீங்க அப்போ விளம்பரத்துல பைசா பாக்குறதா இருந்தா உள்ள ஏதாவது கொஞ்சம் சின்னதா போடலாம். உள்ள பெருசா போட்டீங்கன்னா எங்கள்கிட்ட ஏன் இவ்வளவு பணம் வாங்குறீங்க? குறைச்சு வாங்கலாம்ல.
எவ்வளவு வாங்குறாங்க? எவ்வளவு வாங்குறாங்க
எவ்வளவு வாங்குறாங்கன்னா 7 ரூபா தானே இன்னைக்கு. 7 ரூபா பக்கம் 7
இன்னைக்கு? இது 8 ரூபா. அது நீங்க கொடுக்குற 8 ரூபா காணுமா பத்துமா உங்களுக்கு?
பத்துமான்னா இப்போ ஃபுல்லா விளம்பரங்கள் உள்ள நிறைய வருது. கோல்கேட் விளம்பரம் இருக்கு, MBBS விளம்பரம், என்னென்ன விளம்பரம் இருக்கு. ஆனா ஃப்ரண்ட் பேஜ்ல இது போடாட்டி என்ன?
ஆமா, ஏதாவது முக்கியமான நியூஸை போடலாம்.
ஆமா
ஐயா, உங்களுக்கு நாங்க இதை உங்களோட கருத்துக்களை சொல்லியிருக்கோம்.
ஆமா போடுங்க, தவறு இல்லை. ஏன்னா ஃபுல்லா வியாபார உலகம்.
ம்
அதுக்காக ஃப்ரண்ட் பேஜ்ல ஃபுல்லா போட்டீங்கன்னா தெரியல, பைசா கொடுத்து வாங்குற நாங்க பாதிக்கப்படுறோம்ல.
ம் கரெக்ட், கண்டிப்பா.
பெண்களிடம் நகை பணம் திருட்டு, மூதாட்டி கைது, போலீசார் தீவிர விசாரணை. பாட்டி, இந்த வயசான நேரத்துல எனக்கு எதுக்கு பாட்டி?
பிள்ளைகள் நிறைய இருக்குமா இருக்கும்.
பிள்ளைகள் இருந்தா பிள்ளைகள் சம்பாதிச்சுக்கும். உங்களுக்கு உண்மையில சொல்றேன், இது மாதிரி யாராவது வயசானவங்க எனக்கு ஆதரவு இல்லைன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா எங்க சேனலுக்கு நீங்க ஒரு கமெண்ட் அனுப்புங்க. உங்களை உண்மையில நல்ல ஒரு முதியோர் இல்லத்துல நாங்க சேர்த்து விடுறோம். எங்களுக்கு ஆதரவற்றோர் இல்லம் நிறைய தெரியும். அதனால யாருக்காவது வேணும் இல்ல உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க நேர் மாவட்டத்துல இருக்காங்கன்னா எங்க சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்படிதானே?
கண்டிப்பா.
ஏன்னா ஐயாக்கு நிறைய நிறைய இது தெரியும், நிறைய இடத்துக்கு போயிருக்காரு. அதனால நீங்க கமெண்ட்ல மட்டும் சொல்லுங்க, நம்ம கண்டிப்பா நல்ல முறையில சேர்த்து விட்டு அவங்களுக்குள்ள எல்லாமே இலவசமா பாத்துக்கிறோம்.
வீட்டுக்கு விசாரணை வந்ததால் ஆத்திரம். போலீஸ் நிலையத்தில் கொடுத்து பொருட்கள் சூறை. ஏட்டு அறையில் வைத்து பூட்டி விட்டு தப்பி 2 பேருக்கு வலைவீச்சு.
எந்த ஊர்ல?
பேரையூர்.
பேரையூர்னா அந்த மதுரை மாவட்டம்.
ஆமா, அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆமா, வீட்டுக்கு விசாரணை நடத்த போனால ஆத்திரம் அவருக்கு.
மதுரை மாவட்டம்.
ஆமா, போலீஸ் நிலையத்துக்குள்ள பூந்து பொருட்கள் அனைத்தும் சூறையாடி ஏட்டா உள்ள வச்சு பூட்டி வச்சாங்க.
ஏன்
ஆனா நம்ம ஆளுக்கு கெத்து அதிகம் தான், ஆனா கிழிச்சிருப்பாங்க.
பாத்தியாடா? இனி கிழிப்பாங்க. அடுத்து நாளைக்கு போடுவேன், நாளைக்கு போடுவாங்க.
கிழிச்சிருப்பாங்க. ஆமா, அது போட மாட்டாங்க. தப்பி ஓடும்போது வலிக்கு விழுந்து கால் முறிவு வரும். அப்படிதான் பண்ணணும். ஏன்னா போலீஸுங்கிறது உங்களுக்காக உழைக்கிற இடது. இது விசாரணைன்னா வரதான் செய்வாங்க வீட்டுக்கு. அப்புறம்
இருந்தாலும் இந்த ஒரு படத்துல இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரொம்ப தைரியம்.
இரு
அது லாக்கப்புள்ள போலீஸ்காரே சொல்லிருக்காங்க, ரெண்டு பேரும் போட்டிருக்காங்கல்ல. எனக்கு கடந்த ஆண்டு கடந்த 11 ஆண்டுகளில் செல்போன் பயன்படுத்துவர்களின் எண்ணிக்கை 30% அதிகரிப்பு. ஆக்சுவலி எனக்கு ஒரு சின்ன டவுட், நம்ம செல்லு வச்சிருக்கோமா இல்ல செல்லு நம்மள வச்சிருக்கா?
கண்டிப்பா ரெண்டுமே ஒண்ணுதான். ஏன்னா இப்ப பாத்ரூம் போகும்போது வரைக்கும் நம்ம செல் எடுத்துட்டு போயிடுறோம்.
ஆமா, கண்டிப்பா.
பாத்ரூம் நம்ம எதுக்கு போறோம்? நாய் போறதுக்கு போறோம்.
ம் ம்
ஆனா அங்கேயும் நம்ம செல் எடுத்துட்டு போறோம். பள்ளி மாணவர்களுக்கு விபரீதத்தை உருவாக்கும் செல்போன் தேவையில்லை அப்படிதான் சொல்றீங்க. ஆனா பார்த்தாச்சுன்னா எல்லாமே பிடிஎஃப்ல அனுப்புறேன், பிடிஎஃப்ல அனுப்புறேன், பிடிஎஃப்ல அனுப்புறேன், பிடிஎஃப்ல அனுப்புறேன்னு உயிரை வாங்குறாங்க போட்டு வீட்டுல.
மொபைல்ல அனுப்புறீங்க.
என்ன செய்யறதுக்கு?
பாடங்களுக்கு லிங்க் தான் அனுப்புறாங்க. யூடியூப்ல நம்ம தான் வீடியோ பார்த்துக்கணும்.
ஆமா,
ராஜஸ்தான் மாணவன் முகேஷ் குமார் முதலிடம். மகேஷ்குமார் அதில் நம்ம பேர்ல ஒரு பவர் இருக்குல்ல, சும்மா கிடையாது.
இல்ல அந்த மகேஷ் உள்ள பையன் நல்லா படிச்சிருக்கான், நீ ஏன் இப்படி ஆயிட்ட?
நான் நல்லா படிச்சிருக்கேனே.
இப்ப தமிழ் படிக்கிறது இல்லையா?
நான் படிச்சது வந்து டிப்ளமோ.
இங்கிலீஷ் மீடியம்.
91% with honours. நாளைக்கு வேணா என் சர்டிஃபிகேட் எடுத்து வந்து காட்டுறேன்.
எங்க ஆந்திராலயே படிச்ச?
இல்ல, ஆமா,
தமிழ்நாட்டுல படிச்ச? அப்ப தமிழ் வரணும்ல.
அங்க தமிழே கிடையாது. பாருங்க, இவன் தான் நல்ல பையன். லாரியை குறுக்கே நிறுத்தி காரை வழிமறித்தனர். கோவையில் நகைக்கடை வியாபாரியிடம் ரூபாய் 1.25 கோடி தங்க கட்டிகள் துணிகர கொள்ளை. 5 பேருடைய கும்பலை பிடிக்க தனிப்படை அமைத்து தீவிரம். அவனை பாராட்டணும். சும்மா வாங்கிட்டு போன வீட்டுல போய் திருடாம நேரத்தை நகை கடை கரெக்டாக திருடி இருக்கான்ல. I appreciate you.
அதுக்கப்புறம் நீ பிடிச்சி உனக்கு ரிவிட் எடுப்பாங்க, அது வேற கதை. ஆனா இருந்தாலும் சரி ஓகே.
ஆனாலும் நடு ரோட்ல பண்ணிருக்காங்களா?
ஆமா, பாவங்கள்ட்ட பண்ணல.
பண்ணல.
போல் வக்கீலாக வலம் வரும் 2 பெண்கள் கைது. பரவாயில்லையே, கவுன்சில் வைக்கும்போது மாட்டிட்டாங்க.
சே, அதாவது அவங்க பாராட்டணும். வக்கீல் படிச்சவங்களை விட படிக்காம இவங்க ரெண்டு பேரும் வக்கீல் நம்ப வச்சிருந்திருக்காங்க பாருங்க. அப்ப அவங்கள்ட்ட எவ்வளவு சாமர்த்தியம் இருக்கும் பாருங்க. இவங்க தான் உண்மையான சாமர்த்தியசாலி.
ஏடிஎம் மையத்துக்கு கொண்டு சென்ற ரூபாய் 29 லட்சம் கொள்ளை. மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்ற 3 பேரும் வலைவீச்சு.
அது அவ்வளவு செக்யூரிட்டியா இருக்கும், அதையும் இது பண்ணாங்களா?
செக்யூரிட்டி அவங்க ஆளா இருப்பாரு.
இல்ல, நம்ம பைக்குல இன்சூரன்ஸ் போடுறோம், ஏதாவது தட்டிச்சுன்னா கண்ணாடிக்கு கிடையாது, பிளாஸ்டிக்கு கிடையாது, இது பாதி தான் வரும், இதுக்கு எங்க வராது, முன்பணம் இவ்வளவு கட்டுங்கன்னு சொல்றாங்களா? அப்ப பிளைட்டுக்கும் இது மாதிரி ஏதாவது சொல்லுவாங்களா? மொத்தமா கொடுத்துருவாங்களா?
அதாவது நீங்க வந்து பாவப்பட்டவங்க.
ஓ,
ஏழைகளுக்கு என்னைக்குமே எங்கேயுமே எதுவுமே கிடைக்காது.
அது சரி.
அவன் கீழே, அதாவது ஏழைகள் கீழே மாற தான் போகணும், பணம் வச்சிருக்கவன் வந்து மேலே மாற போவான் அப்படின்னு சொல்லலாம் நினைச்சேன். ஆனா ஒரிஜினல் ரீசன் என்னன்னா, இதுக்கு குடிச்சிட்டு வண்டி ஓட்டலாம் 1000 இது இருக்கு. ஆனா ஃபைல அதுக்கு அப்படி இல்லை.
அப்படி சொல்லக்கூடாது. அதாவது குடிச்சிட்டு ஓட்டுறவன் மட்டும்தான் அந்த பைக் அந்த மாதிரி ஓட்டுவான்.
ம் ம் இல்ல
அதனால குடிக்காதவனுக்கு தான் கேட்கறேன், குடிச்சவனுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டாம். அதாவது மது பிரியர்களுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டாம்.
ம்
மது பிரியர் இல்லாம மதுவே குடிக்காதவங்க இது மாதிரி ஆச்சுன்னா அவங்களுக்கு கிளைம் ஆகுமா?
அது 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 நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கு தரையில ஓட்டுறதுக்கு இவ்வளவு ஆப்ஷன் இருக்கு. ஐ மீன், நீங்க ஒரு வேளை குடிச்சிட்டு ஓட்டிருக்கலாம் இல்லையா?
அப்படி அது கிடையாது.
இல்ல.
நான் கேக்குறது என்னன்னா, அப்ப நீங்க வந்து தப்பு பண்றவங்களுக்கு தான் சொல்றீங்க.
ஆ
தவறே பண்ணாம பிளைட் ஓட்டுறவர் எப்படி எவ்வளவு டிசிப்ளின்ல போறாரோ அதே டிசிப்ளின்ல ஓட்டுற பைக் ஓட்டுற எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்குமா?
ஆ ஆ நான் சொல்றத கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. பைக் ஃபிளைட்டுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. கண்டிப்பா அப்படி இருந்தா உள்ள அலௌடு, செக் பண்ணி தான் உள்ள அனுப்புறாங்க உங்களுக்கு.
இது ஏத்துக்கிற மாதிரி இல்ல. இல்ல, யாருக்குமே நான் கேட்கறது தவறு செய்பவர்களை கேட்கல, சரியா நடந்து கொள்பவர்களுக்கு இது மாதிரி ஆச்சுன்னா அவங்களுக்கு இன்சூரன்ஸ் பாலிசி கண்டிப்பா கிடைக்குமா ஃபுல்லா?
நானும் அதுதான் சொல்ல வரேன். நீங்க வந்து உங்க பையன் அடுத்த இல்ல இல்ல ஒரு
ஐயா, இன்சூரன்ஸ் எது கட்டுறோம்? வாகனம் விபத்தாச்சுன்னா அதுக்கு நீங்க எனக்கு சரி பண்ணி தரோம் தான் கட்டுறோம், அப்படிதானே?
கண்டிப்பா.
அப்போ கண்ணாடிக்கு கிடையாது, பிளாஸ்டிக் கிடையாது, இண்டிகேட்டர் கிடையாது, இப்படி இதுக்கு கிடையாது அதுக்கு கிடையாது விபத்து நடந்த அப்புறம் சொல்றீங்களே, இது விபத்துக்கு முன்னாடியே சொல்லி இதை பண்ணிருக்க வேண்டியது தானே?
ம் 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 நீங்க இன்சூரன்ஸ் கட்ட மாட்டீங்கல்ல?
இது முறை கிடையாதுல்ல, இது முறை கிடையாது.
உங்களுக்கு நாங்க பணம் தான் பறிப்போம், தரமாட்டோம், திருப்பி தரமாட்டோம்.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
சும்மா போட்டுக்கிட்டு.
அதனால பைலட் மட்டும்தான் டிசிப்ளினோட இருப்பாரு, வாகனம் ரோட்ல ஓட்டுறவங்க டிசிப்ளின்ல இருக்க மாட்டாங்கிறது தவறான பதிவு.
அருமனை அருகே நாகராஜா கோவில் உண்டியல் உடைத்து கொள்ளை, மர்ம நபர்களை போலீஸ் தேடுகிறது. நாகர்கோயிலில் ஓடும் பஸ்ஸில் பயணிகளிடம் நகை திருடி 2 பெண்கள் சிக்கினார்கள். போலீசார் தீவிர விசாரணை.
என்ன
திருவட்டார் பஸ் நிலையம் அருகே நள்ளிரவில் 3 கடைகளில் அடுத்தடுத்து திருட்டு. மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகிறார்கள்.
சுசீந்திரம் அருகே தொழிலாளியிடம் கத்தியை காட்டி பணம் பறிப்பு, ரவுடி கைது.
ரவுடி
ஆமா, பேரூர்ல இருந்து சுசீந்திரம் வர்ற அந்த ரோட்ல
ரெவடி கைது. ரெவடி, அவர் ரவுடி இல்ல ரெவடி.
ரெவிடி.
வெள்ளிச்சந்தை அருகே பாம்பு கடித்து பெண் பலியா.
சார், 2 நாளைக்கு முன்னாடி நம்ம படிச்சோம்ல, கன்னியாகுமரியில் நடுரோட்டில் தீ குளித்த வாலிபர் சிகிச்சை பலனின்றி சாவு.
ஆமா, அந்த பையன் இறந்து போயிட்டான்.
தேனியில குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி 14 பவுன் நகை கொள்ளை. முகமூடி கொள்ளையர் அட்டகாசம். ஆசைக்கு இணங்க மறுத்து தாக்கிய 38 வயது பெண் தண்ணீர் அமுக்கி கொலை.
திருவட்டார் அருகே ஆற்றில் மூழ்கி நர்சிங் மாணவர் சாவு. சக நண்பர்களுடன் குளித்த போது பரிதாபம்.
சார், இது நிறைய நடந்துட்டே இருக்கு.
நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம், ஆத்துல எங்கேயோ குளிக்க போனீங்கன்னா கண்டிப்பா நீச்சல் தெரியலனா போகாதீங்க. நீச்சல் தெரிஞ்சாலுமே தண்ணி அதிகமா வந்துச்சுன்னா சுழல்ல உங்களை சொல்லிட்டு உள்ள அமைக்கணும். நீச்சல் தெரிஞ்சா மட்டும் அதுல தப்பிக்க முடியாது, பாத்துக்குங்க.
7 சவரனுக்கு ஆசிரியர் கொலை, மகனும் பேரனும் கைது. மகனுடன் பெண் கைது.
மகனுடன் பெண் கைது.
சாரி, மகனுடன் பெண் கைது. சாரிண்ணே, சாரி.
பேரன் கைதுன்னு எதை பார்த்து சொன்ன?
இல்ல, ஒரு சார், இல்ல, உண்மையிலே மகனுடன் பெண் கைது.
பெண் கைது.
சாரி.